அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன். நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சின்ன ரெண்டே விஷயத்தில் பார்த்துக்கலாம். நம்மளால் 200 மீட்டர் நல்லா கையை வீசி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்மளால் எங்கேயும் இடையில நிற்காத நடக்க முடியுதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ரெண்டாவது விஷயம், ஒரு அமைதியான ரூமில் ஒரு அரை மணி நேரம் உங்களால் எந்த சவுண்டும் போடாத அமைதியாக உட்காந்துருக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். இது ரெண்டுமே செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு மருத்துவரை பார்க்கறது நல்லது. நம்ம சின்ன வயசில் தான் சளி, ஜுரம், இருமல் அப்படின்னு வந்தால் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் குணமடையும். ஆனால் ஒரு 30 வயசுக்கு அப்புறம் நம்ம எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் தான் நடக்குமே தவிர முழுசாக குணமடையாது. அதனால் டாக்டர் வந்து ஒரு மாதம் சென்று திரும்பி வரணும், செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் போய் செக்கப் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுக்குற மாத்திரையை கரெக்டாக எடுத்துக்கங்க. ஏன்னா நிறையா பேர் செய்கிற தப்பு என்னென்னா, அவங்க கொடுக்குற மாத்திரை 10 நாள் போட்டுட்டு எனக்கு நல்லாயிடுச்சு அப்படின்னு தனக்குத்தானே நினச்சிக்கிறது தான் மிக முட்டாள்தனம். இது எதனால் அது எல்லாம் செய்கிறாங்கன்னா, டேப்லெட் போட்டால் மயக்கம் வருது, என்னால் ஒழுங்காக சாப்பிட முடில, ஒரு வேலையும் செய்ய முடில அப்படின்னு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க எல்லோரும். அது செய்கிறது தப்பு. திரும்பி ஒரு 6 மாதம் என்ன திரும்பி போய் அதே ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போய் நிற்கும் போது நீங்கள் முத்திடுச்சு, ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஆரம்பத்திலேயே அது மயக்கம் வந்தாலும் பரவாயில்ல, கரெக்டான வேலைக்கு சாப்பிட்டு கரெக்டாக டேப்லெட் எடுத்துக்கங்க. எல்லோரும் நல்லாயிருக்கும். நம்மள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்தே நம்ம உடம்பு தான். அதை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.